ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் Bahrainல ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். அங்கே போயிட்டு ஒரு பொருள் வாங்க வேண்டியிருக்கு, நமக்கு தேவையான பொருள். ஸோ அப்படி பார்த்தோம்னா இந்த இடம் வந்து இந்த இடத்துக்கு பேர் வந்து tubli அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன ஒரு கிராமந்தான், பெரிய ஒரு சிட்டி கிடையாது. இந்த இடத்துக்கு நம்ம வந்து இன்றைக்கி தான் முத முதல்ல போகிறோம், நம்ம நண்பரோட போகிறோம். ஸோ இந்த இடம் நம்ம இருக்க இடத்துலேருந்து ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால சரி காரில் தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ நடந்து போக முடியாது, ரொம்ப தூரம் அப்படிங்கிறதுனால. ஸோ இது அந்த தூப்ளிங்கிற ஏரியாவுக்கு நெருங்கி வந்தாச்சு. இதுலேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னு வச்சுங்கன்னா இப்படி நம்ம வந்து சல்மாபாத் அப்படின்னு சொல்லக்கூடியது, ரீஃபா எல்லாம் போகக்கூடியது ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸோ இந்த பக்கம் லெஃப்ட் சைடு கட் பண்ணோம்னா வந்து தூப்ளிங்கிற ஒரு ஏரியாவுக்கு நம்ம போக போகிறோம். ஸோ இந்த ஓவர் ஓவர் பிரிட்ஜ் கீழே வந்து நம்ம போகணும். சிக்னல் இருக்கும். இதில் சிக்னல்லேருந்து ரைட் எடுத்தோம்னா நமக்கு இது இந்த இடத்துல ஒரு சின்னதாக மேப்பு, Bahrain மேப்பும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நிறைய வந்து ஈச்ச மரங்கள், அதாவது பேரிச்ச மரங்களும் ரோடுகளில் நமக்கு பார்க்குறதுக்கு இருக்கும். ஸோ கட்டடங்கள்னு பார்த்தோம்னா பொதுவாக அந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு பத்து மீட்ரு இருபது மீட்டருக்கு மேலே உள்ள ஒரு இல்லாட்டி ஐம்பது நூறு மீட்டருக்கு மேலே தான் வந்து கட்டடங்களும் ரொம்ப சு சிறிய கட்டடங்களாக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து கிராம பகுதிங்கிறதுனால சின்ன சின்ன அப்பார்ட்மெண்ட்டு, கடைகள், கடை வீதிகள் இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தான் இருக்கும். மற்றபடி எல்லாமே வந்து ரொம்ப பிளெயினான ஏரியாவாக தான் இருக்கும். ஆனால் இண்டஸ்ட்ரியல் இதுக்குள்ளே போனோம்னா கொஞ்சம் இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது. அதே மாதிரி ரெசிடென்ட்ஸ், அதாவது மக்கள் வசிக்கக்கூடிய எந்த ஊர் மக்கள் வசிக்கக்கூடியது இருக்குது. ரோட்டுக்கு அந்த புறம் வந்து ஹைவே, அந்த ஹைவே பார்த்தோம்னா தெரியும் அங்கிட்டு வந்து மாவூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா அந்த பக்கம் இருக்குது. ஸோ அந்த பக்கம் வந்து மக்கள் அதிகம் வசிக்கிறாங்க. ஸோ இது இவ்வளோ தூரம் தான் அந்த மாதிரியான கட்டடங்கள் இருக்கும். இப்போ ரோடு வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இன்னொரு லைன் ரோடும் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறனால கொஞ்சம் ஒரு ஒரு ரோடு தான் நமக்கு கிடச்சிச்சு, அதெல்லாம் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தோம்னா ஒரு முக்கியமான வாட்டர் பியூரிஃபிகேஷன் ஒரு இது இருக்குது தூபிலியில். ஸோ அதை தாண்டி பார்க்கும்போது பார்த்தோம்னா ஒரு அல் அன்வர் டிஸ்கவுண்ட் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு நல்ல குறைந்த விலையில் எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். ரொம்ப காலமாகவே இருக்குது இந்த மார்க்கெட் வந்து. ஸோ இந்த ஏரியாவில் இதுதான் ஒரு பெரிய மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை கடந்து அங்கிட்டு போகும்போது தான் இங்கே வந்து ஒரு வாட்டர் பியூரிஃபிகேஷன் ஒரு இது இருக்குது டூப்ளியில். ஸோ அந்த ஒரு பியூரிஃபிகேஷன் இண்டஸ்ட்ரி ஒன்று இருக்குது. அது மாதிரி கிட்டத்தட்ட பாருங்களேன், எல்லாமே வந்து சின்ன சின்ன ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி விட்டு அது கீழே வந்து சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு மஸ்ஜித்து, நம்ம அந்த சிக்னல் தேடி அதுக்கப்புறம் வந்துட்டோம்னா இந்த ரைட் சைடு ஆப்போசிட்டில் தான் அந்த வாட்டர் பியூரிஃபிகேஷன் இருக்குது. இந்த சிக்னல்லேருந்து பக்கத்தில் அங்கிட்டு போனோம்னா, அந்த பக்கத்தில் போனோம்னா நம்ம கடை வீதிகள்லாம் நமக்கு வந்துடும். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிம்பல் அப்படி ஃபோனுக்குள்ளே ஸ்டெப்லைசர், அதாவது ஷேக்கிங் ஆன்டி ஷேக் ஸ்டெப்லைசர் இங்கே வந்து நம்ம யூடியூப்பில் பார்த்து ஸோ அது வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால இங்கே வந்திருக்கிறோம். அது எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, வாங்கலாமா வைக்கலாமா அப்படிங்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே தான் அந்த ஷாப்பும் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால மேப்பை போட்டு தான் நம்ம வந்தோம். நம்மோட வந்த நண்பருக்கும் தெரியாது. ஸோ ஓரளவு வந்து எப்படியோ மேப் போட்டு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ அந்த இடத்துல பார்க்கிங் போட்டுடலாம். எதிர்த்தாப்புல தான் இருக்குது கடை. ஸோ அந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கடையை நோக்கி போகலாம்.
ஸோ நம்ம பார்க் பண்ண எதிர்த்தாப்புல லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா அங்கே தான் நம்ம கடை இருக்குது. ஸோ உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்தோம்னா நம்ம கண்ணை பறித்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா நம்ம ராசி நட்சத்திரங்களுக்கு ஒரு தேவையானதெல்லாம் பாருங்கள், இங்கே கூட இதையும் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் வியப்பான ஒன்றா இருக்குது. ஸோ இந்த கடையில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் செக் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் ஒரு கடைக்கு நம்ம போயிட்டு, ஸோ அந்த கடையில் அந்த நம்ம பார்த்த மாடல் இல்லை, ஸோ இன்னொரு கடையில் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகும்போது தான் அங்கே ஒரு டெஸ்ட் பண்ணும்போது தான் ஸோ பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. நீங்களே பாருங்கள், ஆன்டி ஷேக்கு கிம்பல் தான் வாங்க வந்தோம். அதில் ஒரு இவ்வளோ ஷேக்குனஸ் இருக்குது, வாங்கியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ டேரெக்டாகவே சேல்ஸ்மேன்ட்ட சொல்லியாச்சு, இல்லைப்பா நாங்கள் திருப்தி இல்லை, சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் இருக்குது, ஸோ அதனால் வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டு ஸோ இன்னொரு கடையில் போய் பக்கத்தில் உள்ள கடையில் போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. ஸோ பக்கத்து கடையில் பார்த்தோம்னா நம்ம ஆன்டி ஷேக் இது இல்லாமல் அதை காட்டிலும் வித்தியாசமான ஒரு இது மெட்டீரியல் கிடச்சிச்சு. ஸோ அதில் பாருங்கள், அந்த கடையில் பார்த்ததுக்கு இந்த கடையில் பார்த்ததுக்கு ஷேக்னஸ் எப்படி வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஆன்டி ஷேக்குன்னு அந்தளவுக்கு இது இல்லாட்டினாலும் கூட இதோட வந்து ஹேண்டில்லாம் ரொம்ப பக்காவாக இருந்துச்சு, நல்ல ப்ராடாக இருந்துச்சு. இதில் வந்து மூணு ஃபங்க்ஷன் ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த இது நம்ம வாங்கினதில்ல. கண்டிப்பாக அந்த இது வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ நம்ம கண்டிப்பாக போட்டாகணும், ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கும். இன்றைக்கி வந்து இது வந்து யூடியூப்பில் பார்த்தா எல்லாருமே வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த இது தான் நாங்கள் வாங்கும்போது காட்டினாப்பில், ஸோ ஓப்பன் பண்ணி காட்டியிருக்காப்புல. ஸோ இதுதான் அந்த வந்து ப்ராடக்ட்டு. ஸோ இதோட இது முழுமையாக நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம அன்பாக்சிங் வீடியோ போட்டு அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான உண்மையாகவே யூடியூப் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சேனல் வச்சுருக்கவங்களாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் சின்ன சின்ன இதுகள் வச்சுருக்கவங்களுக்கு, ஸோ வீட்டில் தனியாக வந்து யாரும் வீடியோ ஷூட் பண்ண முடியாதவங்க கூட அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஷூட் பண்ணக்கூடியதெல்லாம் இருக்குது. ஸோ விலாகர் வெளியில் போய் எடுக்கக்கூடியவங்க அவங்களுக்கு மற்றதை பற்றி ஸ்பீச் பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இது. ஸோ இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அன்பாக்சிங் பண்ணும்போது ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். ஸோ ஓரளவு அங்கேருந்து அதை வாங்கிட்டு ஸோ அவசர அவசரமாக நம்ம நண்பரும் கூட அவரோட வண்டி கொஞ்சம் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு கேரேஜ் போக வேண்டியிருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு டெஸ்ட் கூட பண்ணலை, அப்படியே வாங்கிட்டு பேக் பண்ணி வச்சுட்டு வந்தாச்சு. அவர் போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு. ஸோ அப்படியே வந்தாச்சு. நம்ம ரோட்லேயே நம்ம போன ரோட்லேயே வந்தாச்சு. ஓவர் பிரிட்ஜுக்கு கீழே வந்தாச்சு. ஸோ போகும்போது கூட ஓரளவு டிராஃபிக் இருந்துச்சு. வரும்போது ஒரு மணி மேலே தாண்டினதுனால வந்து டிராஃபிக் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் கூட ஒரு சில டிராஃபிக் இருந்து, ஏன்னா அன்றைக்கி வந்து மிலாடி நபிகள்னு சொல்லிட்டு லீவ் இருக்கிறதுனால அந்தளவுக்கு வண்டிகள் இருக்காது. இருந்தபோதும் வந்து வண்டிகள் இருக்கத்தான் செய்யும். Bahrain இல் வந்தோம்னா எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம். அதாவது முன்ன சொன்ன மாதிரி மக்கள் கூட்டம் இல்லாட்டினாலும் கூட வாகனங்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஊர் தான் Bahrain. ஸோ இன்றைக்கி காலகட்டங்களில் வந்து நிறைய டிராஃபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ரொம்ப இதாக போட்டிருக்காங்க.
ஸோ Bahrainல பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரெண்டு பக்கமும் இந்த ம ரோட்டுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி பனை மரங்களை மாதிரி வித்தியாசமானது, இல்லாட்டினா ஈச்ச மரங்கள், அதாவது பேரிச்சம்பழ மரங்களும் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டு ஓரங்கள்லையும் எப்படி இயற்கை சார்ந்த ஒரு இதாகவே கருதப்படும். அந்த மாதிரியான பின்பற்றியிருப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது இந்த ஏரியாவுக்கு பேர் மாஹூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா. நம்ம அங்கே tubli அவுட்டர் எடுத்து நம்ம மாஹூஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கு ஜிதாப்ஸ்ன்னு சொல்லிங்கிட்டு மாஹூஸ்ன்னு சொல்லக்கூடியது சனாபிஸ்ன்னு அந்த மாதிரியான இடங்களுக்கு. ஸோ இதுலேருந்து ரைட் எடுத்து போனோம்னா அப்படி பார்த்தோம்னா நம்ம இங்கே Bahrainல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, சல்மானியா ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு பெரிய ஹாஸ்பிட்டல். ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் போகிற ரோடு இது தான். அப்படி போயிட்டு நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா அந்த மாதிரி நிறையவே வந்து ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து இலவசமாக அந்தளவுக்கு பைசாக்கள்லாம் எடுக்காமல் ஓரளவு நம்ம வந்து ஒரு சின்ன பணத்தை கட்டிட்டு பெரிய பெரிய இதுகளுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு இதுவான ஒரு மருத்துவமனை அப்படின்னு சொன்னால் சல்மானியா ஹாஸ்பிட்டல்னு சொல்லி Bahrainல சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்த நெருங்கியாச்சு. அதோட வாட்டர் டேங்க் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது எல்லா பகுதியிலையுமே ரோடு வேலைகள். அதனால தான் ரோடுகள்லாம் அந்தளவுக்கு இது இல்லாமல் இருக்குது. ஸோ ஓரளவு நான் வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி போயிட்டு அதுக்கு தான் நம்ம போனோம், பார்த்து எல்லாம் செக் பண்ணி வாங்கியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.